ஹலோ வியூவர்ஸ், நாம் கஷ்டப்படும் போது உதவாத எந்த உறவாக இருந்தாலும் பின்னாடி அவர்கள் இஷ்டப்பட்டு உதவினாலும் அதை மனது ஏற்றுக்கொள்ளாது. வாழ்க்கைக்கு உதவாத எதையும் குப்பையாக தூக்கி எறிய பழகுங்கள். நீ இல்லாமல் வாழவே முடியாது என்று சொல்பவர்கள் எல்லாம் நீ இருக்கும் போதே இன்னொருவரோடு இன்பமாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தனியா இருக்கிறது ஒன்றும் கஷ்டமில்லை. கஷ்டம் எதுன்னா தனியா இருக்கும் போதெல்லாம் நம்மளை தனியா விட்டவங்க நினைவுல வர்றதுதான். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் வெளியே காட்டக்கூடாது. ஏன்னா நம்ம கஷ்டத்தில் சந்தோஷப்பட நாலு பேர் இருக்காங்க. மரத்தில் பழங்கள் இருந்தால் பறவைகள் தேடி வரும். நம் கையில் பணம் இருந்தால் உறவுகள் ஓடி வரும். ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போகாதே. உண்மையாய் உன்னை நேசித்திருந்தால் உன்னை உதாசீனப்படுத்தி இருக்க மாட்டார்கள். காரணத்தை உருவாக்கி நம்மை வெறுக்கும் உறவுகளை விட காரணம் இல்லாமல் நம்மை நேசிக்கும் உறவுகளை மட்டும் என்றும் மறந்துவிடக்கூடாது. நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என புலம்பாமல் நம்மை இவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என விலகிவிடுவதே சிறப்பான பதிலடி. உங்களை வேண்டாம் என்று விலகியவர்கள் மீண்டும் தேடி வரும்போது திரும்பி கூட பார்க்காமல் செல்லும் அளவிற்கு திமிரும் உங்களுக்கு இருக்க வேண்டும். தேடிப்போய் பேசினா மதிக்க மாட்டாங்க. பேசாமல் ஒதுங்கி போனால் திமிரான்னு கேட்பாங்க. அவர்கள் தேவையெல்லாம் நம்மை காயப்படுத்தி பார்க்க ஒரு காரணம் வேண்டும், அவ்வளவுதான். இப்படிப்பட்டவர்கள் தேவைப்படும் போது குறைகளை மன்னித்து விடுவார்கள். தேவை முடிந்ததும் நம்மளையே மறந்து விடுவார்கள். எனவே தேவைக்கு ஏற்ப தேவைக்கு பயன்படுத்தி தேவை முடிந்த பின் தேவையில்லை என எண்ணும் தேவையற்ற எந்த உறவும் தேவையில்லை என முடிவெடுங்கள். நீங்கள் பேசினால்தான் பேசுவேன் எனும் உறவுகள் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் கொஞ்ச நேரம் பேசவில்லை என்றால் கூட ஏன் பேசவில்லை என்று சண்டை போடும் உறவுகள் இருந்தால் அதுவே உங்களுக்கு போதும். வேஷம் போட தெரிந்தவனுக்கு ரோசம் இருக்காது, உறவுகள் இருக்கும். வேஷம் போட தெரியாத உங்களை மாதிரியானோருக்கு ரோசம் இருக்கும், ஆனால் உறவுகள் இருக்காது. ஏற்றுக்கொள்ளாத இடங்களில் போராடுவது வீண். அன்பு உணர்வுகளில் இருக்க வேண்டும். அதை அவர்களே உணர வேண்டும், நாம் உணர வைக்க கூடாது.
தலைகளை அறுத்து வேண்டுமென்றே பிரிந்து செல்லும் உறவுகளை இவ்வுலகில் உள்ள எந்த பசையாலும் ஒட்ட வைக்க முடியாது. உன்னை விட்டு விலகும் உறவிடம் வாதிடாதே, மௌனமாக விலகிவிடு. உன் வலியையும் வேதனையையும் சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்யாதே. இவர்களையா இழந்தோம் என்று எண்ணும் அளவிற்கு வைராக்கியத்தோடு வாழ்ந்து காட்டு. கூனிக் குறுகட்டும் அவர்களது இரக்கமில்லா மனங்கள். அளவு கடந்த அன்போ ஒரு நாள் வெறுக்கப்படும் என்பதே நிதர்சனமான உண்மை. சிலரை மறந்து விடுங்கள், சிலரை மன்னித்து விடுங்கள், சிலரை கடந்து விடுங்கள், சிலரை வெறுத்து விடுங்கள். எவரையும் தூக்கி சுமக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கை சுமையாகிவிடும். நாம் பேசாவிட்டால் யாரும் வருத்தப்படப் போவதில்லை. நம் இடத்திற்கு வேறு ஒருத்தரை தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். வாழ்வில் நாம் அடைந்த இன்ப துன்பங்களை மறந்துவிடலாம். ஆனால் நம்மோடு பழகியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது. இல்லையே என்று நினைத்து ஒருபோதும் வருந்தாதீர்கள். இருந்து இருப்பதை விட இல்லாமல் இருப்பதின் வலி குறைவுதான். கேட்டு பெறப்படும் அன்பில் உண்மை இருக்காது. கேட்காமல் கொடுக்கப்படும் அன்பிற்கு மதிப்பு இருக்காது. உரிமை இருப்பதாக நினைத்து பேசி வருந்துவதை விட உன் எல்லை அறிந்து தொல்லை தராமல் தொலைவில் இருப்பது நல்லது. நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே இருக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி. ஏனென்றால் தவறான புரிதல் இருக்குமிடத்தில் சொல்லப்படும் விளக்கமும் அர்த்தமற்றதாக ஆகிவிடும். எல்லோரும் அழகாகவே நடிப்பார்கள். ஆனால் அந்த வேஷம் கலையும் வரை நமக்குத்தான் தெரிவதில்லை அது அனைத்தும் நாடகம் என்று. பணம் உள்ளவரை மட்டுமே பாசம், சொத்து பத்து உள்ளவரை மட்டுமே சொந்தம், பதவி உள்ளவரை மட்டுமே பந்தம். உண்மையான அன்பை இன்று உறவுகள் மதிப்பதில்லை. உறவுகளை மதித்து பணத்தையும் சொத்தையும் தள்ளி வைத்து பார்த்து பழகிய காலமெல்லாம் மலையேறி விட்டது. பணம் கொடுத்து பார், நாலு பேரிடம் உறவுகள் உன்னை நல்லா பேசும். கொடுத்த பணத்தை கேட்டுப்பார், நாற்பது பேரிடம் உன்னை மோசமாக சொல்லித் தூற்றும். மரங்களில் பழம் இருந்தால் பறவைகள் தேடி வருவது போல வாழ்க்கையில் உயர்விருந்தால் சில பொய்யான உறவுகளும் தேடி வரும். உணர்வுகள் மதிக்கப்படாத இடத்தில் நின்று அசிங்கப்படுவதை விட அவர்களிடமிருந்து விலகி இருப்பதே நல்லது. ஏனென்றால் அப்படியான உணர்வுகளை மதிக்க தெரியாத இடத்தில் கோபுரமாய் இருப்பதை விட உணர்வுகளை மதிக்க தெரிந்த இடத்தில் குப்பையாய் இருப்பதே மேல். கவலைகளாவது குறையும்.
ஒருவரால் மிகுந்த மகிழ்ச்சியை தர முடியும் என்றால் அவர்களால் அதற்கு ஈடான வலியையும் தர முடியும் என்பதை தெரிந்து வைத்துக்கொள். அந்த நிலை ஏற்படும் போது சுதாகரித்து கொள்ள இலகுவாக இருக்கும். அதிகமான உறவுகள் தங்களுடைய பொது நலத்திற்காகவே நம்மை சுயநலமாக பயன்படுத்துவார்கள் என்பதை அறிந்து கொள். சிலரின் நடிப்பை நாம் படித்த படிப்பால் கூட அறிய முடியாமல் இருக்கும். அதனால் தான் இழந்த பின்பு தேடிக்கொண்டிருக்கின்றோம் பலவற்றை. ஒருவரை விரும்பினால் மன்னித்து விடும் அளவிற்கு நல்லவராக இருங்கள் போதும். அதற்காக அவரை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக மட்டும் இருந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் நெருக்கடி வரும் போது தெரியும் யார் மறைந்து போகிறார்கள், யார் கூட நின்று காலை வாருகிறார்கள், யார் நிலையாக நம்மோடு நிற்கிறார்கள் என்று. அடுத்தவர் பேச்சுக்கேற்ப நாம் வாழ வேண்டும் என்றால் ஆயிரம் விதமாக வாழ வேண்டும். அதற்கு ஆயிரம் ஜென்மம் வேண்டும். ஏனெனில் ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக பேசுவார்கள். கேட்கும் கேள்விக்கெல்லாம் தாமதமாய் கிடைக்கும் அந்த ஒற்றை வார்த்தை பதிலில் என்ன இருந்துவிடப் போகிறது? தற்போது பேச விருப்பமில்லை என்ற செய்தியை தவிர. நம்பிக்கை வையுங்கள், ஏமாந்து போங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். யாரையுமே நம்பக்கூடாது என்றல்ல, யாரையெல்லாம் நம்பக்கூடாது என்று. அடுத்தவர் மீது அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளாதீர்கள். நீங்கள் விரைவில் வெறுக்கப்பட அது காரணமாக அமைந்துவிடும். உறவுகள் நம்மை வெறுக்கும் முன்னே ஒதுங்கி வாழத் தெரிந்தவர்கள்தான் ஆகச் சிறந்த புத்திசாலிகள். காரணத்தை உருவாக்கி நம்மை வெறுக்கும் உறவை விட காரணம் இல்லாமல் நம்மை நேசிக்கும் உறவுகளை என்றுமே மறக்கக்கூடாது. பிடிக்கவில்லை என விலகிச் செல்பவர்களிடம் காரணம் கேட்காதீர்கள். காரணங்கள் அவர்களுக்கு ஏற்றால் போல் உருவாக்கப்படலாம். காரணம் தேடி தேடி பேசிய காலத்திற்கும் பேச காரணம் இருந்தும் மௌனம் சாதித்த காலத்திற்கும் இடைப்பட்ட நாட்களில் ஒரு உறவு மரணித்திருக்கக்கூடும். உங்களை தேடி வரும் யாரையும் வெறுக்காதீர்கள். நாளை அவர்களையே நீங்கள் தேடிப்போக வேண்டிய கட்டாயத்தை இறைவன் உருவாக்கி விடுவான். பிரியவே மாட்டேன் என்று சொன்ன உறவுகள்தான் இன்று காரணம் கூட சொல்லாமல் பிரிந்து சென்று இருக்கும். திறந்த புத்தகமாக சிலருடைய வாழ்க்கை இருந்தாலும் அதிலும் மௌனமாக வாசிக்க வேண்டிய பக்கங்களும் உண்டு.
எதையும் நீ தேடிப் போகாதே, உனக்கு தகுதி இருந்தால் அதுவே உன்னை தேடி வரும். உனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே, நீ யாருக்கும் பாரமாக இல்லை என்று சந்தோஷப்படு. எதுவும் சில காலம்தான். இதை புரிந்து கொண்டால் தனிமை கூட இனிமையாக மாறிவிடும். தூரமாகவே இருந்து விடுங்கள், யாரும் தொல்லை என்று நினைக்கும் அளவிற்கு நெருங்கி விடாதீர்கள். அன்பு கூட சில நேரங்களில் கசந்து போய்விடும். விதவிதமான பேச்சுக்களை நம்பி வித்தியாசமாய் ஏமாந்துதான் போகிறோம் உறவுகளிடையே நம்மில் பலர். தாங்க முடியாத சோகத்தில் இருப்பவர்கள் பெரும்பாலும் அழுவதில்லை, சிரிப்பார்கள். ஏனெனில் அந்த சிரிப்பு அழுகையை விட ஆயிரம் மடங்கு வலி நிறைந்தது ஆகும். வலிகள் போதும் என்றும் பட்டது போதாதா என்றும் உள்ளம் கேட்கும் போது உறவுகளை தேடுவதை அடியோடு நிறுத்திவிடுங்கள். சிலருக்கு நாம் ஒருபோதும் அவசியமில்லை, ஆனால் நாம் செய்யும் உதவிகள் மட்டுமே அவசியம். அப்படியானவர்களை இனியும் தூர விலக்கி வைக்கவில்லை என்றால் நாம் தான் முட்டாள். மனசுல ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியே எல்லார்கிட்டையும் பொய்யா சிரிச்சு நல்ல பேரு எடுக்கிறத விட உண்மையை பேசி கெட்ட பேரு வாங்கிட்டு போங்க, தப்பே இல்லை. ஏனென்றால் உண்மைக்கு உறவுகள் தங்குவதில்லை, பொய்க்கு உறவுகள் உங்களை விட்டு விலகுவதில்லை.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil voice message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.